குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். யோக ஆஞ்சநேய சக்தி பீடம், ஜோதிட சிம்மம், அனுமன் உபாசகர் திருவல்லிக்கேணி சுவாமி கண்ணன் பட்டாச்சாரியார் இன்றைய ராசி பலன்களை வழங்குவார். வணக்கம் சுவாமிஜி.
நாராயண. ஸ்ரீலக்ஷ்மி வல்லபாரம்பாம் விகனோ முனி மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அஸ்மத் குருப்யோ நமக. விகனச மகா குரவே நமக. ஹனுமன் சுவாமிகள் ஆசிகளுடன். மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் பத்தாம் தேதி இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருதியை திதி, மறுநாள் காலை மூணு இருபத்தி மூணு வரை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் உத்திராடம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஐந்து வரை, பின்னர் திருவோணம். யோகம் மாலை ஐந்து ஐம்பத்து ஐந்து வரை நன்றாக இல்லை, பின்னர் அமிர்த யோகம். ராகு காலம் காலை ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. வாரசூளை கிழக்கு, பரிகாரம் தயிர். நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை, பகல் பனிரெண்டு மணி முதல் இரண்டு மணி வரை. இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் புதன் சுக்கிரன், கன்னியில் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் சனி வக்ரம், மீனத்தில் ராகு.
சுவாமிஜி, சந்திராஷ்டம்னு சொல்றோம்ல, சந்திராஷ்டம்னா என்ன? அப்போ எதுவும் செய்யக்கூடாதா?
இப்போ சந்திராஷ்டமம் அப்படின்றது ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் மாறும். மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம் பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த சந்திராஷ்டமம் அப்படின்றது மாறும். பொதுவாக எல்லாரும் சந்திரன் இருக்க வீட்டிலேருந்து எட்டாவது ராசியில் சந்திரன் சஞ்சரிக்கும் பொழுது அதை சந்திராஷ்டமம்னு நம்ம சொல்கிறோம். எல்லோரும் நம்மளும் சொல்கிறோம், எல்லோரும் சொல்கிறோம். இப்போ உதாரணம், மிதுன ராசிக்கு சந்திரன் வந்து மகரத்தில் இருக்கும் பொழுது அன்றைக்கி சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். ஆனால் சரியாக சொல்கிறதா இருந்தால் ஒரு நட்சத்திரத்துக்கு பதினேழாவது நட்சத்திரம் தான் சந்திராஷ்டமம்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம நட்சத்திரத்துலேருந்து பதினேழாவது நட்சத்திரம் சந்திராஷ்டம நட்சத்திரம்னு எடுத்துக்கலாம். இப்போ சந்திராஷ்டம தினத்தில் நாம் ஒரு பிரயாணம் போகிறதோ ஒரு அக்ரிமெண்ட்டில் வந்து கையெழுத்து போடுறதோ, ஒரு எக்ஸாம் பண்ணுறதோ, நம்ம உடம்பை போய் இப்போ ஆரோக்கியத்துக்காக மாஸ்டர்ஸ் நம்ம செக்கப் பண்ணுறாலே அந்த மாதிரி மாஸ்டர் செக்கப் பண்ணுறதோ, புதுசாக நம்ம பேரில் வண்டி வாகனம் வாங்குறதோ தவிர்க்கலாம்னு சொல்லுவோம். ஆனால் இப்போ திடீர்னு ஏதோ நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது, தலை சுற்றுறதுன்னா டாக்டர் வந்து இன்றைக்கி நீங்கள் உடனே ஸ்கேன் பண்ணுன்னு சொன்னால் எனக்கு சந்திராஷ்டமம் நான் மாட்டேன்னு சொல்லக்கூடாது இல்லையா? அதனால் தவிர்க்க முடியாத காரியங்களை சந்திராஷ்டமத்தில் செய்யலாம். இப்போ உதாரணம், உங்கள் ஃபேமிலியில் ஒரு பதினஞ்சு பேர் யாத்திரை போகிறீங்க, பிளான் பண்ணிட்டீங்க, எல்லோரும் லீவ் எடுக்கிறா, பதினஞ்சு பேரும் சேர்ந்து குலதெய்வ வழிபாடு பண்ண போச்சா உங்களுக்கு மட்டும் சந்திராஷ்டமம் இருந்தால் வீட்டுக்கு பெரியவங்க எடுத்த முடிவை எடுத்துக்கலாம், கட்டுப்பட்டு எல்லாரும் போகலாம். வீட்டுக்கு பெரியவங்க யாரும் அவங்களுக்கு நல்ல நேரமாக இருந்தால் ஒரு குழுவாக போகும்பொழுது இந்த பிரச்சனை இல்லை. அப்புறம் நீங்கள் வழக்கமான பணிகள் பண்ணுறீங்க, ஒரு பெரிய அதிகாரியாக இருக்கீங்கன்னா daily கையெழுத்து போடுவீங்க. அப்போ சந்திராஷ்டமம் அன்றைக்கி மட்டும் நான் எந்த ஃபைல்லையும் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்ல முடியுமா? அதனால் வழக்கமான பணிகளை நிறுத்த வேண்டாம். இன்னும் கேட்டால் சில பேர் ஷேவ் பண்ணிட்டே இருப்பா, daily தான் பண்ணுறா, daily ஷேவ் பண்ணுவாள். சந்திராஷ்டமத்தை அன்றைக்கி ஷேவ் பண்ணாமல் இருப்பாளா? எதுக்கு இதை சொல்ல வரோன்னா, வழக்கமான பணிகளை நிறுத்த வேண்டாம், சந்திராஷ்டமத்தை அன்னைக்கு முக்கியமான பணிகளை தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்லுவாள். அப்போ சந்திராஷ்டமத்தை போது அந்த செயல் செய்தால் அது திருப்திகரமாக அமையாது, அந்த செயல் திருப்திகரமாக அமையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் சந்திராஷ்டமம்ன்றது பொதுவாக நல்ல காரியங்களை செய்கிறதுக்கு தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம்னு சொல்லுவாள். இப்போ நம்ம தொடர்ந்து பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைக்கி எதிர்பார்த்த ஒரு விஷயம் கொஞ்சம் தள்ளி போகலாம். தேவையற்ற வாக்குவாதங்களால் மன வருத்தம் ஏற்படும். என்ன காலங்காலத்தால் எழுந்த உடனே நமக்கு இப்படி ஒரு தகவல்னு பார்க்குறீங்களா? அப்படி இல்லை. வாழ்க்கையில் வந்து எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்குமா? கொஞ்சம் கசப்பு இனிப்பு கலந்து தான் இருக்கும். அதனால் விவாதங்கள் வருதுன்றதுனால கவலைப்பட வேண்டாம். அதை சரியான முறையில் அணுகுனாலே போதும். சில நேரங்களில் சில விஷயங்களை அதிகமாக பேசாமல் இருக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு சுவாமிகள் மேலே ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பீங்க. வேற ஒருத்தருக்கு அந்த சுவாமிகள் மேலே நம்பிக்கை இருக்காது. அவர் என்ன பெரிய சுவாமியாரான்னுவா. அப்படி இருக்கும்போது வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். நீங்கள் வாக்குவாதங்களை தவிர்க்கலாம். இல்லை உங்கள் குருவை பற்றி குறைவாக பேசுகிறான்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி குருவை பற்றி குறைவாக பேசும்போது அந்த இடத்த விட்டு நகர்ந்துடலாம். அந்த இடத்த விட்டு நகர்ந்துடலாம். அதனால் கூடுமானவரை விவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. சில பேருக்கு வந்து பழைய பொருள் ஒன்று காணாமல் போய் அது கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பழைய பொருளாக இருக்கும், நீங்கள் ரொம்ப நேசித்த பொருளாக இருக்கும், நீங்கள் ஆசைப்பட்டு வாங்கிய பொருளாக இருக்கும், அது காணாமல் போய் அது ரொம்ப நாளாக வருத்தத்தில் இருப்பீங்க, அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
சில பேர் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு காரணத்தில் கிடைச்ச பரிசு பொருளாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி பொருள் காணாமல் போகும்போது அதுக்கு வேல்யூ வந்து முக்கியம் இல்லை. அந்த பொருள் என்ன விலை போகும்ன்றது முக்கியம் இல்லை. அது ஐநூறுரூவாவாக இருக்கலாம், ஐம்பது ரூபாவாக இருக்கலாம், ஐம்பதாயிரமாக இருக்கலாம். பொருளோட வேல்யூ முக்கியம் இல்லை. ஆனால் நீங்கள் நேசித்த ஒரு பொருள் காணாமல் போயிருந்தால் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. விலகி போன நண்பர்களை பற்றி அதிகமாக இன்றைக்கி சிந்திக்காதீங்க, மன வருத்தம் தான் மிஞ்சம். யாராவது நண்பர் விலகி போயிருந்தால் அதை பற்றி அதிகம் சிந்திக்க வேண்டாம். திருமணத்தை பற்றி முடிவுகள் எடுக்கிறதுல நிதானம் தேவை. விவாக சம்பந்தமான ஏதாவது நீங்கள் முடிவு எடுக்கிறதா இருந்தால் கொஞ்சம் அதில் நிதானத்தை நீங்கள் கடைப்பிடிக்கிறது நல்லதுன்னு சொல்லுவோம். வழக்கம் போல் மற்ற பணிகள் எதுவும் தொய்வு இருக்காது. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கி கலைத்துறையில் ஈடுபட்டுள்ளோருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். ரொம்ப நாளாக சினிமா துறையில் ஈடுபடணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க, அது தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். எதிர்பாராமல் சினிமாலேயோ சீரியல்லையோ ஏதாவது ஒன்றில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு வரும்னு சொல்வாள். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிற வாளுக்கு பண வரவு தடைப்பட்டு இருந்தால் அந்த தடை வந்து இன்றைக்கி விலகலாம். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் செய்கிறீங்கன்னா அதில் ஏதாவது பிரேக் வந்திருந்தால் அந்த பிரேக் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. மற்றபடி பொருளாதாரத்தில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்துன்னு தான் இருக்கும். பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளோர் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். பங்கு சந்தையில் ஈடுபட்டுள்ளோர் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மிதுனராசி அன்பர்களே, இன்றைக்கி நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நிகழ்ச்சி நடக்கும். மன மகிழ்ச்சி பெருகும். சில பேருக்கு பொருளாதார வரவு சரளமாக இருக்கும். உயர் பதவி கிடைக்க வாய்ப்பு உண்டு. வெளிநாடு போக நினைத்தவர்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான சந்தர்ப்பம் சூழ்நிலை கைகூடி வரும்னு சொல்லலாம். இது இது வந்து படிக்க போகக்கூடியவாளாக இருந்தாலும் வேலைக்கு போகக்கூடியவாளாக இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் இது பொதுவான பலன். சில பேர் வந்து படிக்கிறதுக்காக நான் ஆஸ்திரேலியா போகிறேன், அமெரிக்கா போகல, கனடா போகிறேன்னு சொல்லியிருப்பாள். அது வரை இது வரைக்கும் தள்ளி போன விசா இப்போ திரும்ப வரலாம். அதேமாதிரி வெளிநாட்டு வேலை வாய்ப்புகளை எதிர்பார்த்து காத்திருந்தவாளுக்கு மெயில் வந்து அனுகூலமாக வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. பொருட்களை வந்து மிகுந்த கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. உங்களோட பொருட்களை மிகுந்த கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பார்த்துக்கணும். குலதெய்வ தரிசனம் மன நிம்மதியை தரும். கடகராசி அன்பர்களே, செயல்திறன் நல்ல முறையில் இருக்கும். பகை மறையும். நட்புகளால் மகிழ்ச்சி உண்டு. பகை மறையும்னா ரொம்ப நாளாக கருத்து வேறுபாடோடு இருந்திருப்பீங்க. அந்த கருத்து வேறுபாடுகள் முழுக்க நிவர்த்தியாகும்னு சொல்லலாம். கருப்பு நிற பொருள் ஆதாயம் தரும். சிலருக்கு புதிய வாகன சேர்க்கை உண்டு. இது வரைக்கும் வாகனமே வாங்காதவாளாக இருந்தால் புதுசாக நீங்கள் வாகனம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும்னு சொல்லலாம்.
சிம்மராசி அன்பர்களே, திட்டமிட்ட ஒரு பிரயாணம் நல்ல முறையில் முடியும். எடுத்த காரியம் ஜெயமாகும். பெண்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். ஆடை ஆபரணங்களால் மகிழ்ச்சி அடைவீர்கள். சிலர் புதிய வாகனங்கள் வாங்கி மகிழ வாய்ப்பு உண்டு. கன்னிராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக திட்டமிட்ட ஒன்றை செய்ய இன்னைக்கு ஒருவர் கை கொடுப்பார். நீங்கள் ஒரு இடம் வாங்கணும்னு பெரிய பிரயத்தனப்பட்டு இருப்பீங்க. அதுக்கு கொஞ்சம் பணம் குறையும். உங்கள் உறவினர் ஒருத்தர் அதுக்கு கை கொடுக்க வாய்ப்பு வரலாம். அதேமாதிரி வெளிநாடு போகிறதுக்காக விசாக்காக முயற்சி பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் ரிஜெக்ட் ஆகிட்டே இருந்திருக்கலாம். எதிர்பாராமல் உங்கள் உறவுக்காரர், நான் ஆஸ்திரேலியாவில் தானே இருக்கேன், என் பேர் போட்டு வா, டூரிஸ்ட்டில் வா, நான் ஏற்பாடு பண்ணுறேன்னு சொல்லுவா. ஏதோ ஒரு வகையில் நீங்கள் பிரயாணத்தை மேற்கொள்ள வாய்ப்பு உண்டு. நெருங்கிய உறவுகளால் பிரயாண லாபம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டுன்னு சொல்லுவாள். நீங்கள் நினச்ச ஒரு காரியத்தை செய்கிறதுக்கு உங்கள் தாய் வழி உறவுகள் கை கொடுப்பாருன்னு சொல்லுவாள். சகோதரர்களோட சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அது நிவர்த்தி ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. சகோதரரோட சொத்து சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அது தீர வாய்ப்பு உண்டு. துளாராசி அன்பர்களே, நீங்கள் நினைத்த காரியத்தை சாதிக்க பெரும் பிரயத்தனப்படுவீங்க. கொஞ்சம் தள்ளி போகும். பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, கவிதை போட்டி இதிலெல்லாம் அதிக ஆர்வம் உள்ளவாளுக்கு இன்றைக்கி லாபகரமான போக்கு, அதிர்ஷ்டமான போக்கு உண்டு. சொந்த தொழில் செய்யக்கூடியவர்கள் மூலதனங்களை அதிகரிக்க முயற்சிப்பீங்க. ஓட்டல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பூமி, அசையா சொத்துக்கள் வாங்க வாய்ப்பு ஏற்படும். மற்றபடி உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் போக்கு மன நிம்மதியை தரும். விருச்சிக ராசி அன்பர்களே, சில பணிகளை விரைந்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் வச்சுக்கோங்க. நீங்கள் பிபி மாத்திரை சாப்பிட்றீங்கன்னா இன்றைக்கி மறந்துடா போய் சா கட்டாயம் சாப்பிட்ணும். சுகர் மாத்திரை சாப்பிட்றீங்கன்னா கட்டாயம் மறக்காமல் சாப்பிட்ணும். அந்த மறதியால் சில தொல்லைகள் வரும்னு சொல்கிறோம். கடன் வாங்கி கடன் கொடுத்து மறந்து போகிறோம் உண்டு. கடன் வாங்கிடுவா, அப்புறம் நம்மளை மறந்துடுவா, அது வேறு விஷயம். மறதின்றது சில நேரங்களில் சில பேருக்கு சாதகமாக அமையும். இப்போ உங்களுக்கு மறதி சாதகமாக இருக்கும்னு சொல்ல முடியல. அதனால் நீங்கள் ஒரு காரியத்தை சாதிக்கிறதுக்கு மறதி இல்லாமல் பார்த்துக்கிறது இன்றைக்கி நல்லது. உணவு சம்பந்தமான தொழில் செய்கிறவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறவாளுக்கு ஓரளவு சூழ்நிலை சாதகமாக இருக்கும். தனுர் ராசி அன்பர்களே, இன்று குழந்தைகளால் கொஞ்சம் பதட்டம் இருக்கும். கணவன் மனைவி இடையே சிறிய வாக்குவாதம் வரும். வெளிநாட்டுக்கு பொருட்களை அனுப்பிச்சவாளுக்கு எதிர்பார்த்த பணம் வருவதில் தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒரு முக்கியமான மனிதரின் சந்திப்பு ஒரு பிரச்சனைக்கு தீர்வை தேடி கொடுக்கும்னு சொல்லலாம்.
மகர ராசி அன்பர்களே, இந்த ஏழரை ஆண்டு சனி அது இதுன்னெலாம் பயப்படாதீங்க. இன்றைக்கி சாதகமான சூழ்நிலை இருக்குது. உடனே குரு ஒம்பதில் இருக்கார், குரு அஞ்சில் இருக்காருன்னெலாம் பேசுவா. நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க. இப்போ மகர ராசிக்கு குரு ஆதாயமாக அஞ்சில் இருந்தாலும் அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ மீன ராசிக்காக இருக்கட்டும் மற்ற ராசிக்காக இருக்கட்டும் குரு அனுகூலமாக சஞ்சரிக்கலைன்னு உடனே பயப்படணுமா? எப்பயுமே சனியோ குருவோ அனுகூலம் இல்லைன்னா அந்த வருடம் முழுக்க நமக்கு கெடுபலன் அப்படின்னு நினைக்காதீங்க. தினபலன்கள் சொல்லும் பொழுது நல்லா யோசனை பண்ணிங்கன்னா அது தற்காலிக நைசர்கிக தத்துருக்களை வச்சு அதே நேரத்தில் வேதைன்னு சொல்லுவாள். ஒரு கிரகம் இன்னொரு கிரகத்துக்கு சஞ்சாரம் பண்ணும்போது வேதை ஏற்படணுவா. இதெல்லாம் பார்த்து தான் நம்ம சொல்கிறோம். அதனால் நீங்கள் மகர ராசிக்காரர்கள் சனியை பற்றி பயப்படாதீங்க. ஒரு பெரியோர் ஒருத்தர் உங்களுக்கு எப்பயும் உறுதுணையாக இருப்பார். மனைவி வழி சொந்தங்களால் ஆதாயம் ஏற்படும். கும்பராசி அன்பர்களே, இன்றைக்கி எழுத்துத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு பிரகாசமான சூழ்நிலை உண்டு. எழுத்தாளர்களாக இருக்கலாம், கவிஞர்களாக இருக்கலாம். எழுத்துத்துறையில் உள்ளவர்களுக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் உண்டு. வாகனம் வாங்கி வாடகைக்கு விடக்கூடிய தொழில் செய்வா, கமிஷன் தரகு வியாபாரம் சொல்கிறவா, அதேமாதிரி பால் பொருள் விற்பனை செய்கிறவா, குளிர்ச்சியான பொருள் வியாபாரம் பண்ணுறவா, இவாளுக்கெல்லாம் போக்குவரவும் அனுகூலமாக இருக்குது. முதலீடுகளை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கும். ஷேர் மார்க்கெட்டு மார்க்கெட்டு பங்கு தங்கத்தில் இருக்கிறவாளுக்கு இன்றைக்கி எதிர்பார்த்த இடத்திலிருந்து எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, இன்றைக்கி திட்டமிட்ட ஒரு காரியத்தை அற்புதமாக முடிப்பீங்க. சொந்த தொழில் செய்யணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ஆசை உள்ளவர்களுக்கு அந்த ஆசை நிறைவேற வாய்ப்பு இருக்குது. இந்த மீனராசிக்காரர்கள் சொந்தமாக தொழில் செய்யணும்னு ஆசைப்பட்டு இருந்தால் அது கைகூடி வரத்துக்கான வாய்ப்பு இப்போ உண்டுன்னு சொல்லலாம். பொதுவாக விலை உயர்ந்த பொருட்கள் வாங்க வாய்ப்பு இருக்குது. சில பேர் கடன் வாங்கியாவது லக்ஸரி பொருள் இன்றைக்கி வாங்குவோம். கடன் வாங்கியாவது லக்ஸரி பொருள் வாங்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். இன்னும் பல அபூர்வ விஷயங்கள் நம்ம தொடர்ந்து பேசலாம். பன்னிரெண்டு ராசிக்கான பலனை இப்போ நம்ம பார்த்தோம். தொடர்ந்து நாளைக்கும் நம்ம பார்க்கலாம். அதில் சில அற்புதமான தகவல் உங்களுக்கு கிடைக்கலாம். தொடர்ந்து நம்ம இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டே வாங்க. அவனருளாலே அவன் தாழ் வணங்கி இந்நாள் இனிய நாளாகட்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
நன்றி சுவாமிஜி. குரு கணபதி சேனல் வழங்கும் ராசி யோகராசி என்ற நிகழ்ச்சியில் மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.